உதயண்ணாவுக்கு எல்லாரும் சவால் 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 அப்படின்னு கிளம்புனீங்கன்னா பாவம் அண்ணன் என்ன தான் பண்ணுவார்? இப்போ ஒரு பாஜக நிர்வாகி அலிஷா அப்துல்லா உதயண்ணாவுக்கு ஒரு சவால் விடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தமிழ் பாரம்பரிய குடும்பம் கிடையாது, தமிழகத்தில் பிறந்து உருது மொழியை பேசும் இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்தவள். பாரம்பரிய தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்த உதயநிதிக்கு ஒரு சவால். இன்று என்னால் தமிழ் தாய் வாழ்த்தை பிழை இல்லாமல் பாட முடியும். திமுகவின் இளைஞர் அணி தலைவர் உதயநிதி ஸ்டாலினால் பாட முடியுமா அப்படின்னு ஒரு சவால் விடுத்திருக்காங்க பாஜக நிர்வாகி அலிஷா அப்துல்லா. ஏற்கனவே அண்ணாமலை விடுத்த சவாலுக்கும் ஒன்றும் பதில் சொல்லாமல் அவரை பற்றி பேச விருப்பம் இல்லை அப்படின்னு கிளம்பிட்டார் நம்ம உதயண்ணா. இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது இவங்களும் இந்த சவால் விட்டாங்கன்னா அண்ணன் இனி என்ன சொல்லுவாருன்னு தெரில. இனி மொத்தமாக பாஜக பற்றியே பேச விருப்பம் இல்லைன்னு உதயண்ணா கிளம்புனாலும் கிளம்பிடுவார். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் வட்டாரங்களில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் அரங்கேறுது அப்படிங்கிறத.